அனைவருக்கும் வணக்கம். இன்று சொல்வனத்தின் புனைவு வனத்தில் யாரை சந்திக்கப் போகிறோம் தெரியுமா? ஒரு எழுத்தாளரின் மனம் எப்படி இயங்குகிறது, ஒரு படைப்பு எப்படி உருவாகிறது, தமிழ் இலக்கியத்தின் எதிர்காலம் என்ன, பேராசிரியராக மாணவர்களுக்கு என்ன அறிவுரை, இத்தகைய பல கேள்விகளுக்கு நாம் விடை காண தமிழ் இலக்கிய உலகில் தனது ஆழமான பங்களிப்பால் சிறந்து விளங்கும் பேராசிரியர், முனைவர், சிறுகதை எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர், சொற்பொழிவாளர், பெண்ணியவாதி, வலைப்பதிவர் டாக்டர் எம் ஏ சுசீலா அவர்கள் நம்முடன் உரையாட இணைந்துள்ளார். வாருங்கள் சுசீலா.
வணக்கம் சரஸ்வதி. உங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் சொல்வனத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
முதலில் உங்களது சிறு பிராயத்திலிருந்து ஆரம்பிப்போம். உங்கள் இள வயது வாழ்க்கை பற்றி சொல்லுங்கள்.
ஆஹ் நான் பெற்றோருக்கு ஒரே பெண், பெற்றோருக்கு ஒரே மகள்.
ஓ,
அதனால் என்னுடைய தாய் வந்து ஒரு உயர்நிலை பள்ளியில தலைமை ஆசிரியராக இருந்தார். அதனால அவர்களை ஒட்டி கொண்டே எப்பொழுதும் நான் இருப்பேன். அதனால நான் வந்து தொடக்க பள்ளியில படிக்கும் பொழுது கூட அவர்களுடைய பள்ளியில போய் அவர்களுடைய அலுவலக அறையிலேயே இருப்பேன். அந்த அலுவலக அறையை ஒட்டி பெரிய ஒரு நூலகம் இருக்கும். அதனால ரொம்ப சின்ன வயதிலிருந்தே அந்த நூலகத்தோடு, மேலும் என்னுடைய தனிமை, நான் ஒரே பெண்ணாங்கிறதுனால எனக்கு வந்து ஒரே பொழுதுபோக்கு வந்து புத்தகங்கள் படிப்பது தான். அந்த நூலகத்துல எனக்கு தீனி போடக்கூடிய புத்தகங்கள், அந்த வயதுக்கு ஏற்ற புத்தகங்கள், நான் வளர வளர எல்லா பிராயங்களிலும் படிக்கக்கூடிய அளவுக்கு அந்த நூலகம்தான் என்னை வளர்த்தது அப்படின்னு சொல்லணும். அதனால என்னுடைய பாலிய பருவம் வந்து அந்த புத்தகங்களோடும், அப்புறம் இலங்கை வானொலி அந்த காலத்துல ரொம்ப பிரபலமாக இருந்தது.
ம்,
அதனால மற்ற நேரங்கள் என்னுடைய பொழுதுபோக்கு என்பது இலங்கை வானொலியிலே ஒலிபரப்பாகக்கூடிய பாடல்களை கேட்பது. இந்த புத்தகங்களை படிச்சதுனால எனக்கும் எழுத வேண்டும், அந்த இலக்கியத்து மேலையும் மொழி மேலையும் எழுத வேண்டும் அப்படிங்கிற ஒரு தாகமும் ஏற்படுவதற்கு என்னுடைய இளமை பருவம் தான் எனக்கு வந்து விதை போட்டது அப்படின்னு சொல்ல வேண்டும்.
ஓகே. தமிழ் இலக்கியம் குறித்த உங்கள் முனைவர் பட்ட ஆய்வு எதை பற்றியது? அது வந்து உங்கள் எழுத்துக்கு வந்து எப்படி வந்து உதவிச்சு?
முனைவர் பட்டம் அப்படிங்கிறது வந்து எங்களுடைய அந்த பேராசிரியர் பணியில நாங்கள் கட்டாயம் செய்தால் எங்களுடைய பணிக்கு ஒத்துழைப்பாக உதவியாக எங்களுடைய பணி உயர்வுக்கு உதவியாக இருக்கக்கூடியது. மேலும் தமிழ் இலக்கியத்துல இன்னும் ஆராய வேண்டும் என்ற ஒரு ஆவலும் எனக்கு இருந்ததுனால அந்த முனைவர் பட்டத்தை நான் மேற்கொண்டேன். ஆனால் அந்த முனைவர் பட்டத்தை நான் எழுத தொடங்குவதற்கு முன்னாலேயே, அதற்கான ஆய்வேட்டை நான் எழுத தொடங்குவதற்கு முன்னாலேயே என்னுடைய எழுத்துக்கள் வெளிவர ஆரம்பித்து விட்டன. என்னுடைய சிறுகதைகள் எல்லாம் வெளிவர ஆரம்பித்து விட்டன.
ம்.
அதனால எனக்கு ஒரு பயம் இருந்தது. ஏனென்றால் ஆய்வேடு அப்படிங்கிறது வேற, ஆய்வேட்டினுடைய நடை அப்படிங்கிறது வந்து வேற. அது வந்து கொஞ்சம் இயந்திரத்தனமாக, கொஞ்சம் மெத்தாடிக்கலாக, கொஞ்சம் முறைப்படி இருக்கும்.
ம்.
கதையில வந்து நம்ம விருப்பப்படி நம்முடைய கற்பனையை கலந்து பலவற்றையும் சொல்லலாம். அதனால எனக்கு ஒரு தயக்கம் கூட இருந்தது. ஆனாலும் மனதுக்குள்ளே தமிழிலே ஆய்வையும் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இருந்ததுனாலே நான் அதை எடுத்துக்கொண்டேன். என்னுடைய தலைப்பு வந்து காலப்போக்கில் தமிழ் சமூக நாவல்களில் பெண்மை சித்தரிப்பு அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட நூறாண்டு கால தமிழ் நாவல்களை நான் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டேன். ஆஹ் அந்த அதை வந்து கால வரிசைப்படி அதுக்கப்புறம் மூன்று காலகட்டங்களாக பிரித்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் வாழ்ந்த எழுத்தாளர்கள் எப்படி பெண்களை சித்தரித்திருக்கிறார்கள், அவருடைய சிக்கல்கள் எந்த மாதிரி இருக்கின்றன, எப்படி மாறி வந்திருக்கின்றன அப்படிங்கிறத நான் அதுல சொல்ல பார்த்திருக்கேன். அதுல எனக்கு கிடைத்த நன்மை அப்படிங்கிறது என்னன்னு சொன்னா, நிறைய நூறாண்டு கால நாவல்கள் அப்படின்னு சொன்னா நிறைய புத்தகங்களை படிக்கக்கூடிய வாய்ப்புகள், நிறைய நாவல்களை தெரிந்த தெரியாத பல எழுத்தாளர்களை தேடி தேடி போய், ரோஜா முத்தையா நூலகம் என்று பிரமாதமாக சொல்கிறோம் அல்லவா, அவருடைய நூலகம் கோட்டையூர்ல, காரைக்குடி அருகில கோட்டையூர்ல இருந்தது.
ம். ம்.
சின்ன சின்ன அஹ் பிரசுரங்களை கூட அவர் பத்திரமாக வைத்திருந்தார். அங்கே நாங்க ஆய்வாளர்கள்லாம் அப்பொழுது அவருடைய வீட்டுக்குத்தான் போவோம். வீட்டிலேயே தங்கி அந்த பழைய மிக பழைய வாராவுடைய நாவல்கள் எல்லாம் இன்று கிடைக்கின்றன, அப்பொழுதெல்லாம் கிடைக்காது. அதனால அந்த மாதிரி அவருடைய சேமிப்புல இருந்து நாங்கள் அங்கேயே ஒரு வாரம் தங்கி அதுல இருந்து குறிப்பெடுத்து அப்படிப்பட்ட நாவல்களை வந்து பழைய நாவல்கள் எல்லாம் நான் படிச்சேன். அந்த பழைய நாவல்கள்ல இருந்து தற்கால இன்றைய காலகட்டம் வரை எவ்வளவு முடியுமோ ஒரு நூறாண்டு காலத்தை நான் வந்து அதை கவர் பண்ணேன். அப்ப அத்தனை கதைகளும் எனக்குள்ளே போகும் பொழுது அந்த கதை தன்மை, என்ன என்னிடத்திலே உள்ள அந்த எழுத்து ஆர்வம், அதுக்கப்புறம் அந்த கதை சொல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு தன்மை, அந்த கதை சொல்லுகிற சூட்சுமம் என்று சொல்லலாம். அந்த கதை சொல்லுகிற சூட்சுமம் என்னுடைய மனதிலே பதிந்ததற்கு, இன்னும் ஆழ பதிந்ததற்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்.
ம். ஓ.
இன்னொன்று பெண்கள் சார்ந்து, அது இன்னொரு கேள்வி நீங்க கேட்பீங்க, பெண்கள் சார்ந்து நான் அதிகமாக எழுதுவதற்கும் இதுவும் ஒரு காரணம். ஏனென்றால் என்னுடைய தலைப்பே அப்படி அமைந்தது, காலப்போக்கில் தமிழ் சமூக நாவல்களில் பெண்மை சித்தரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதனால இளமை மணம் விதவை நிலை தொடங்கி இன்று வரை பெண்கள் எப்படிப்படியெல்லாம் சிக்கல்களை எதிர்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாவல்கள் வழியாக பார்க்கும் பொழுது அவற்றை பற்றி நாமும் எழுத வேண்டும் அப்படிங்கிற. அப்புறம் என்னை சுற்றியும் நான் படித்தது வந்து பெண்கள் பள்ளி, பெண்கள் கல்லூரி, என்னை சுற்றி பெண்கள் தான். அதனால அந்த பெண்களுடைய பிரச்சனையை முதன்மைப்படுத்தி எழுத வேண்டும் என்ற ஒரு ஆவல் எனக்கு இயல்பாகவே ஏற்பட்டது. அதற்கு என்னுடைய முனைவர் பட்ட தலைப்பும் எனக்கு உதவி செய்கிறது என்று கூறலாம்.
மிக்க நன்றி. ரொம்ப அழகா சொன்னீங்க. ஆ தமிழ் பேராசிரியராக பணியாற்றினதை பத்தி, அந்த அனுபவம் பத்தி சொல்லுங்க சொல்ல முடியுமா?
தாராளமா சொல்லலாம். ஏனென்றால் நான் மிகவும் நேசி நான் வந்து பேராசிரியராக வேண்டும் என்று இளமையிலெல்லாம் நினைக்கவே இல்லை. தமிழ் இலக்கியத்தின் மீது உள்ள அன்பினாலே. என்றால் நான் வந்து வேதியியல் பட்டதாரி, பிஎஸ்சி வேதியியல் படித்தேன். அதற்கு பிறகு இலக்கியம்தான் படிப்பேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக ஆங்கிலம் அல்லது தமிழ் படிக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆங்கிலம் எனக்கு கிடைக்கல. அதனால அதனால மட்டும் இல்ல, தமிழ் மேலே எனக்கு ரொம்ப ஆர்வம் உண்டு. நான் வாழ்ந்த அந்த காரைக்குடி அழகப்பா கல்லூரியிலேயே மிகப்பெரிய ஒரு தமிழறிஞர் வாசுப மாணிக்கம் அவர் தான் வந்து முதல்வராகவும் தமிழ் பேராசிரியராகவும் இருந்தார்.
ம்.
அவர் கீழே வந்து நான் முதுகலை படிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு பெற்றேன். இந்த முதுகலை முடித்த உடனே எனக்கு வந்து மதுரை பாத்திமா கல்லூரியில பேராசிரியராக பணி கிடைத்தது. அந்த ஆசிரியர் அந்த வகுப்பறை என்றால் எங்களுடைய அந்த என்னுடைய தாய் ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறதுனால அந்த ஆசிரியர் பணி அப்படிங்கிறது ஒருவேளை என்னுள்ளே தன்னிச்சையாகவே கலந்திருக்க கூடும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னன்னா திட்டமிட்டு ஆசிரியராகல, ஆனால் ஆசிரியராக போன பிறகு இந்த முதல் நாள்ல இருந்து நான் ஓய்வு பெற்ற கடைசி நாள் வரை அந்த ஆசிரியர் பணியை என்னுடைய சுவாசத்தை போல நான் மிகவும் நேசித்தேன்.
ம்.
என்னுடைய மாணவியரை நேசித்தேன். வகுப்பு எடுக்கிறத வந்து எத்தனை ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் வகுப்பு எடுக்க சொன்னாலும் அயராது எடுக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு அந்த ஆசிரியர் பணியின் மீது ஒரு அயரான ஒரு ஒட்டுதல் வந்தது.
ம்.
அந்த ஆசிரியர் பணியில வந்து இன்னும் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நிறைய கிடைச்சு. சொன்னா நாம வந்து ஆஹ் ஆசிரியர் ஆவதற்காக படிப்பது வேறு, ஆசிரியர் ஆன பிறகு படிப்பது வேறு. ஆசிரியர் ஆன பிறகு தினம் நாம் கற்றுக்கொண்டே இருக்கிறோம்.
ம்.
சில பணிகள்ல தான் கடைசி வரை ப்ரொஃபஷன்ல வந்து கடைசி வரைக்கும் படித்துக்கொண்டே இருக்கக்கூடிய பணிகள் ஆசிரியர் பணி, மருத்துவ பணி போன்ற சில பணிகள் எல்லாம் அப்பப்போ நம்மை புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்பதான் மாணவியர்கள்ட்ட நாம வந்து சிறப்பாக நம்முடைய கருத்துக்களை சொல்ல முடியும். அதனால நான் கற்பித்தேன் அப்படிங்கிறத விட பேராசிரியர் பணியாலே நான் அதிகமாக கற்றேன். அந்த வகையில எனக்கு அந்த பேராசிரியர் பணி மிகப்பெரிய உதவியாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம்.
ம். ஆ, நீங்க பேராசிரியரா ஒர்க் ப பணியாற்றியிருக்கீங்க. அதே சமயம் எழுத்தும் எழுதிட்டு எழுதிட்டு இருக்கீங்க. எப்படி வந்து அது ரெண்டையும் வந்து நீங்க அ வந்து ஒன்று போல கொண்டு போக முடிஞ்சது?
ஆஹ் இரண்டுக்கும் நான் நியாயம் வழங்க வேண்டும் அல்லவா?
ஆமா.
இரண்டுக்கும் இரண்டையும் நான் சரியாக செய்ய வேண்டும். ஏனென்றால் இதை எழுதுவதனால என்னுடைய வகுப்பறை ஆஹ் பாதிக்கப்படக்கூடாது, என்னுடைய அந்த பணிகள்னால. அதனால ஆஹ் நான் வந்து என்ன செய்தேன் அப்படின்னு சொன்னா, இரவு நேரங்களிலே எல்லாம் வந்து இப்ப அந்த வகுப்பறை, பாட தயாரிப்பு, அதுக்கப்புறம் தாழ் திருத்தக்கூடிய பணிகள், இவையெல்லாம் முடிந்த பிறகு எனக்கென்று உள்ள அந்த நேரத்தை நான் வந்து ஒதுக்கி கொள்ளுவேன். இந்த இரவு நேரங்கள்ல கொஞ்ச நேரம் கண் விழித்து ஆஹ் செய்யக்கூடிய அந்த ஒரு பழக்கத்தை நான் எனக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டேன். அது மட்டுமல்ல, அனாவசியமான வம்புகள், அரட்டைகள் இவற்றிலே இருந்தெல்லாம் என்னை ஒதுக்கி கொண்டு கல்லூரியில இருந்த பொழுதும் கூட என்னுடைய வகுப்பறை நேரத்தை நான் வந்து ஒழுங்காக செலவிடுவேன். மற்ற நேரங்களிலே பெரும்பாலும் என்னை நூலகத்துல தான் பார்க்க முடியும். என்னை தேடி வரணும்னா மாணவியரோ அல்லது ஆசிரியர்களோ அல்லது முதல்வரோ சொல்லி அனுப்பினால் என்னை கல்லூரியில நூலகத்துலதான் தேடுவாங்க. நூலகத்துல அங்கே எனக்குன்னு தனியாக ஒரு சின்ன ஒரு அறை நான் வைத்திருப்பேன். அந்த நூலகர் எனக்கென்றே அதை ஒதுக்கி வைத்திருப்பார், இது சுசீலா அம்மாக்காக அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
அங்கேதான் நிறைய கதைகள் என்னுடைய கதைகள் உருவாகி இருக்கின்றன. அது இல்லாம அப்படித்தான் வந்து ஒரு தனி இடம் வேணும்னு இன்னைக்கு வந்து பெண்கள்லாம் அப்படி எழுதுறது வந்து நமக்கு வந்து ஒரு லக்ஸுரி மாதிரிதான் அப்படின்னு சொல்லணும்.
ம்.
அப்படி ஒரு தனிமை கிடைப்பதும் தனி அறை கிடைப்பதும் நாம் எழுதுவதும் அப்படின்னு.
ஆமா. நிச்சயமா.
அதனால சில சமயங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா என்னுடைய தாய் உடல் நலம்லாம் இல்லாம இருக்கும் பொழுது, ஒரு வீட்டுல சில நெருக்கடிகள்லாம் ஏற்படும் பொழுது துண்டு துண்டு சீட்டுகள்ல கிறுக்கி அப்பப்போ மருத்துவ குறிப்புகள்ல கூட மருத்துவ சீட்டுல பின்னால குறிச்சு கூட அதற்கு பிறகு அதை கதையாக்குவது உண்டு.
ம். அப்படி ஒரு அப்படி ஒரு எழுத்து ஆர்வம்.
<laughs> ஆமா,
<laughs> ம். ஓகே. ஆ உங்க மாணவிகள்ல வந்து யாராவது உங்கள மாதிரி எழுத்தாளர்களா வந்திருக்காங்களா?
நிறைய பேர் வந்திருக்கலாம். ஆனால் வெளிச்சத்துக்கு வந்தவர்கள், அதாவது எனக்கு தெரிந்து என்னோடு தொடர்பிலே இருப்பவர்கள், இன்று வந்து எல்லோராலும் அறியப்படுபவர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது தமிழை பொறுத்தவரை இரண்டு பேரை முக்கியமாக சொல்ல வேண்டும்.
ம். ம்.
ஒருவர் உமா மகேஸ்வரி, சிறந்த கவிஞர், சிறுகதை எழுத்தாளர், நாவலாசிரியர்.
ம்.
அவர் வந்து ஆனா பெரும்பாலும் அவருடைய படைப்புகள் சிற்றிதழ் சார்ந்தவை, சிற்றிதழ் தன்மை கொண்டவை. தேனம்மை லட்சுமணன் அவரும் கிட்டத்தட்ட அதே காலகட்டத்துல என்கிட்ட படிச்சார். ரெண்டு பேருமே எங்க அதே காலகட்டத்துல தேனம்மை வந்து வேதியியல் படித்தார்கள், உமா மகேஸ்வரி ஆங்கில இலக்கியம் படித்தார்கள். இரண்டு பேருமே என்னிடத்திலே ஒட்டுதலாக இருப்பார்கள். காரணம் என்ன என்று சொன்னால், நான் என்னுடைய மாணவியருக்கு வந்து நிறைய புத்தகங்கள், அவர்களுக்கெல்லாம் வந்து நிறைய நூலகத்துல இருக்கிற புத்தகங்களை தவிர நான் வீட்டில இருந்து இதை படியுங்கள் அதை படியுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு கவிதை ஆர்வம் என்று சொன்னால் கவிதை புத்தகங்கள், சிறுகதை ஆர்வம் என்றால் அவர்கள் படிக்காத சிறுகதை புத்தகங்கள் என்று கொண்டு போய் கொடுப்பேன். அவர்களும் ஏதாவது எழுதிவிட்டு, கவிதையோ நாவலோ சிறுகதையோ எழுதிவிட்டு என்னுடைய அஹ் அதை பற்றி என்னுடைய கருத்து என்ன என்று கேட்பதற்காக காத்திருப்பார்கள். தினந்தோறும் காலையில அந்த பிரார்த்தனை வகுப்பு முடிந்து அவர்கள் வகுப்புக்கு செல்லும் பொழுது என்னிடத்திலே ஓடி வந்து அவர்களுடைய ஏட்டை கொடுத்து விட்டு அன்று எழுதிய கவிதை அல்லது ஏதாவது ஒரு கிறுக்கல்கள் அதை கொடுத்து விட்டு அம்மா இதை பார்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அதற்கு பிறகு பிற்பகலிலோ அல்லது மாலையிலோ நான் என்ன எழுதியிருக்கிறேன், அதற்கு நான் என்ன அபிப்பிராயம் எழுதியிருக்கிறேன் என்று தெரிந்து கொள்வதற்காக ஆசையோடு அவர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். நானும் அதை அவர்களுக்கு வந்து தவற விட்டதில்லை. எவ்வளவு வேலை இருந்தாலும் என்னுடைய அந்த ஓய்வு நேரத்திலே அவர்களுக்கு ஒரு இரண்டு வரியாவது அந்த அவங்க அண்ணன் அன்னைக்கு என்ன எழுதுறாங்களோ அதை பற்றி நான் எழுதி கொடுத்திருக்கிறேன். சமீபத்துல நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நெகிழ்ச்சியான விஷயம் என்னன்னு சொன்னால், நான் எழுதிய அந்த குறிப்புகளை எல்லாம் இன்னும் கூட தேனம்மை அவர்கள் பத்திரமாக வைத்திருந்து அவர்களுடைய ஃபேஸ்புக்ல ஒரு முறை அதை வந்து அதனுடைய இமேஜை வந்து அவர்கள் என்னுடைய கையெழுத்திலேயே எண்பதுகள்ல அவங்க படிச்சாங்க. அப்போ எழுதி கொடுத்த அந்த துணுக்குகளை எல்லாம் அவர்கள் பத்திரமாக வைத்திருந்து அவற்றை காப்பி செய்து ஃபேஸ்புக்ல பதிவு செய்தார்கள் என்று சொன்னால், நம்முடைய அந்த ஆசிரியராக அல்லது ஒரு பொறியை தூண்ட வேண்டும் என்று நினைக்கிற ஒரு பெண்மணியாக என்னுடைய என்னால முடிந்ததை நான் செய்திருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி என்னை நிறைக்கிறது.
ம். ஆமா.
என்னால் நாம் படைப்பதை விட நம்முடைய குழந்தைகள் படைக்கும் பொழுது இன்ற பொழுதில் பெரிதுவக்கும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரி அவர்கள் பெரும் எழுத்தாளர்களாக வரும்பொழுது எனக்கு கிடைக்கிற இன்பமே பெரிது. இன்றும் கூட அவர்கள் தொடர்பிலே இருக்கிறார்கள். என்ன எழுதினாலும் எனக்கு வந்து அவர்கள் சொல்லுகிறார்கள், எனக்கு சமர்ப்பணமும் செய்திருக்கிறார்கள்.
ஆ. ரொம்ப அழகு. அ உங்களுக்கு சிறந்த மாணவர்கள வந்து அவங்க கடவுள் வந்து குடுத்துருக்காருங்கனாக்கா, அது வந்து உங்களுடைய அ தமிழுடைய அந்த ஆர்வத்தினுடைய பிரதிபலிப்பு அவங்க கிட்ட இருக்கு. ம். பேராசிரியரா வந்து நீங்க மாணவர்களுக்கு வந்து எத ஏதாவது அறிவுரை கூறணும் அப்படின்னு நெனைப்பீங்கல்ல? நெனைக்கிறீங்களா? நெனச்சா என்ன நெனைக்கிறீங்க? சொல்லுங்க. <chuckles>
அறிவு மாணவர்களுக்கு அறிவுரை அப்படிங்கிறது வந்து எல்லா காலகட்டங்கள்லயுமே வந்து அது வந்து எந்த அளவுக்கு எடுபடக்கூடியது அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இன்னைக்கு இன்னைக்கு உள்ள சூழல்ல அது முடியவே முடியாது இல்லையா? இன்னைக்கு உள்ள சூழல்ல இந்த அறிவுரை அப்படிங்கிறது வந்து அது வந்து பாசிபிள் இல்லை.
ஆமா, ஆமா. அறிவுரைங்கிறது ஆமா.
ஆனால் அந்த காலத்திலே அதுக்குன்னே வேல்யூ எஜுகேஷன் அப்படின்னே வகுப்புகள்லாம் கூட வைத்திருந்தார்கள்.
ம்ஹ்ம். ம்.
மாரல் எஜுகேஷன், வேல்யூ எஜுகேஷன் அப்படின்லாம் வகுப்பே வைத்திருந்தார்கள்.
ஆமா, ஆமா.
அவற்றெல்லாம் கூட எடுத்திருக்கிறோம். ஆனால் நம்ம வந்து அறிவுரை சொல்லும் போது அப்படியே இதை கட்டாயம் செய், ஹார்ட் அண்ட் ஃபாஸ்டா நம்ம சொல்லாம நம்ம வாழ்க்கையை அப்படியே எடுத்துக்காட்டி, வாழ்க்கையில பல அனுபவங்கள், வாழ்க்கையில பலருக்கு ஏற்படக்கூடிய சில நிகழ்வுகள், சில சிக்கல்கள், இவற்றையெல்லாம் எடுத்துக்காட்டி அதுல இருந்து உங்களுக்கு என்ன பாடம் கிடைக்கிறது அப்படின்னு சொன்னோம்னா அவங்க அவர்களையே அதற்கு பதில் சொல்ல சொல்லும் பொழுது அவர்கள் அதிலே இருந்து அவர் தாங்களாகவே கற்றுக்கொள்வார்.
ம். ம்.
இது மாதிரி நான் வந்து சொல்லக்கூடிய, நான் சொன்னது சொல்லக்கூடியது அப்படின்னு சொன்னா என்ன சொன்னா முதல்ல வகுப்பு பாடம் சார்ந்து நான் சொல்லுவது, பாட புத்தகங்களோடு மட்டும் உங்களை சிறைப்படுத்திக் கொள்ளாதீர்கள்.
ம்.
பாட புத்தகங்களுக்கு வெளியே செல்லுங்கள், நிறைய படிங்க, எக்ஸ்ட்ரா ரீடிங். நான் முக்கியமாக என்னுடைய மாணவியருக்கு சொன்னது அதுதான், நிறைய எக்ஸ்ட்ரா ரீடிங் உங்களை வளப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் பாட புத்தகத்தோடு உங்களை சுருக்கிக் கொள்ளாதீர்கள். இப்ப புதுமை பித்தனுடைய ஒரு கதை உங்களுக்கு பாடமாக வைத்தால், பாரதியினுடைய ஒரு கவிதை உங்களுக்கு பாடமாக இருந்தால், முழுமையான பாரதியை நீங்கள் தேடிச் செல்லுங்கள்.
ம்.
முழுமையான புதுமை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு புதுமை பித்தன் கதைகளை படிங்க, எவ்வளவு லாசாரா முடியுமோ அவ்வளவு லாசாரா கதைகளை படிங்க. அப்பதான் அவரை பத்தின ஒரு முழுமையான ஒரு ஓவியம், முழு முழுமையான ஒரு படம் உங்கள் மனத்திலே விரியும்.
ம்.
அதுக்கப்புறம் நம்முடைய மனதும் விசாலமாக வேண்டும் என்று சொன்னால் நிறைய நீங்கள் நிறைய படிக்க வேண்டும். பாடத்துக்கு அப்பால் உங்களுடைய மனதை விசாலாக்க விசாலமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் புத்தகங்களை பற்றி நான் சொல்லுவது. அதை தவிர அவர்கள் நல்ல மனிதர்களாக இருக்க வேண்டும் என்பதற்கு நான் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறேன்.
ம்.
ஆனால் உலகத்துல உள்ள அநீதிகளை முடியும் பொழுது, ஏனென்றால் நம்ம இலக்கிய ஆசிரியராக போனதுனால அப்படிப்பட்ட இலக்கிய இலக்கிய மேற்கோள்களை நாம் காட்ட முடிகிறது.
ஆம். ஆம்.
பழைய இலக்கியங்கள்ல இருந்தும் காட்ட முடிகிறது, தற்கால இலக்கியங்கள்ல இருந்தும் காட்ட முடியுது. அப்படி காட்டும் பொழுது அவையெல்லாம் அநீதிகள். அந்த அநீதிகளிலே இருந்து விடுபட்டதல்ல மனிதர்களாக, மனச்சாட்சி உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும் அப்படிங்கிறத நேரடியாக சொல்லாமல் அந்த கதையோ அந்த குறிப்பிட்ட இலக்கியமோ அதை எப்படி முன்வைக்கிறது அப்படின்னு சொல்லி அதிலிருந்து அவர்கள் தெரிந்து கொள்ள மாதிரி. அதே மாதிரி இன்னும் மூன்றாவதாக என்ன என்று சொன்னால், அவர்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு தன்னம்பிக்கை ஏற்பட வேண்டும். அவர்கள் சுயமாக நிற்க வேண்டும், அவர்கள் சுயமாக முடிவெடுக்க வேண்டும். தனி ஏன்னா சில பெண்கள்லாம் கேட்டிருக்கேன், நான் வந்த புதிதிலே, நான் வேலைக்கு வந்த புதிதிலே கேட்கும் பொழுது, அடுத்து என்னம்மா செய்ய போறீங்க? தெரியாதுமா. என்னம்மா இப்படி சொல்றீங்க, ஒரு கல்லூரிக்கு வந்திருக்கீங்க தெரியாதுன்னு சொல்றீங்களே. இல்ல எங்க அம்மா என்ன சொல்றாங்களோ எங்க அப்பா என்ன சொல்றாங்களோ அதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்களுக்கு என்று ஒரு தீர்மானமான ஒரு முடிவு இருக்காது. அதே போல திருமணமாக இருந்தாலும் சரி, அதை சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, எதிலும் சுயமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு எண்ணம் வந்து பெண்களுக்கு பொதுவாகவே இளைய தலைமுறைக்கு எல்லோருக்குமே, மனிதர்கள் எல்லோருக்குமே வேண்டும். அதுல பெண்கள் வந்து அதுல இருந்து அஹ் கொஞ்சம் குறைவாக இருந்த காரணத்தினாலே சுயமாக முடிவெடுக்கிற தன்மை நமக்கு வேண்டும் என்பதை நான் திரும்ப திரும்ப என்னுடைய மாணவியருக்கு அந்த உரமான ஒரு மனத்தை கொள்ள வேண்டும். எளிதும் தளர்ந்து போயிடக்கூடாது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தளர்ந்து போய்விடக்கூடாது. ஏனென்றால் என்னுடைய மாணவியர்ல நிறைய பேர் வந்து, நிறைய பேர்னு சொல்ல முடியாது, ஒரு சில, அப்புறம் எனக்கு தெரிந்த சில ஆசிரியர்கள், ஆஹ் என்னுடைய வட்டங்கள்ல ஒரு சில பேர் இந்த வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சிக்கல்களுக்கு பயந்து அஞ்சி அவர்கள் தங்களை மாய்த்து கொண்டது உண்டு. அது வந்து என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கு.
ஐயோ!
என்னுடைய மாணவியர் அந்த மாதிரி என்னோட கூடவே வேலை பார்த்து எனக்கு துணையாக பணியாற்றிய ஒரு சிலரை நான் இழந்திருக்கிறேன், நல்ல மாணவியரை இழந்திருக்கிறேன். அதனால நான் வந்து என்ன ஒரு ஒரு மிஷனாக அதை ஒரு நான் ஒரு சர்வீஸ் மாதிரி எடுத்துக்கொண்டேன். ஒவ்வொரு என்னுடைய தமிழ் மாணவியர் முதுகலையோ அல்லது இளங்கலையோ பிஏ எம்ஏ எது படித்தாலும் அவர்கள் விடைபெறக்கூடிய கடைசி நாளன்று அவர்களிடத்திலே நான் வந்து ஒரு வாக்குறுதி கேட்பேன். வாழ்க்கையினுடைய எந்த சூழலிலும் நீங்கள் தற்கொலை, தன்னை மாய்த்துக் கொள்வது என்ற முடிவுக்கு மட்டும் நீங்கள் வந்துவிடக்கூடாது. அந்த நினைவு உங்களுக்கு வந்தால், என்றால் மாற்று வழி உலகத்துல இருக்கு, எல்லாருக்கும் உலகத்துல இடம் இருக்கு. அப்படி ஒரு எண்ணம் உங்களுக்கு தோன்றினால் ஒரு நிமிடம் எனக்கு கொடுத்த இந்த வாக்குறுதியை நீங்கள் மனதிலே கொள்ளுங்கள் என்று எல்லோரும் அமைதியாக எழுந்து நிற்பார்கள். ஒரு நிமிடம் நாங்கள் மௌனமாக இருந்து அவர்களை வாக்குறுதி வாங்கி கொண்டுதான் நான் கல்லூரியிலிருந்து அனுப்புவேன். அதை பல ஆண்டுகளாக என்னுடைய பணியினுடைய கடைசி ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள் நான் விடாமல் செய்து கொண்டு வந்தேன். ஏனென்றால் அது என்னை ரொம்ப, அப்படிப்பட்ட அந்த பெண்களுடைய தற்கொலை வந்து என்னை ரொம்ப பா பாதித்த ஒரு விஷயம். அதனால அந்த பெண்களுக்கு வந்து மன உறுதிங்கிறது ரொம்ப முக்கியமா வேணும். திடம்பட வாழ் என்று வாழ வேண்டும், பெரிதினும் பெரிதுகள் என்று வாழ வேண்டும், எல்லாவற்றையும் அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், நல்ல மனிதர்களாக வாழ வேண்டும். இதைத்தான் நான் வந்து சொல்ல முயன்றேன். நேரடியாக சொல்லாமல் சில வாழ்க்கையிலே இருந்து சில உதாரணங்களை எடுத்துக்காட்டி அவர்களுக்கு நான் அதை மனதிலே பதிய வைத்திருப்பேன் என்று நினைக்கிறேன்.
மிக அருமை. ஆ உங்களோட முதல் சிறுகதை அ ஒரு உயிர் விலை போகிறது. அ கல்கி போட்டியில முதல் பரிசு பெற்ற அந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? அதுதான் உங்களோட இலக்கிய பயணத்திற்கு ஒரு தொடக்க புள்ளியா அமைஞ்சுதா?
ஆமா, நிச்சயமா. ஆனா அதற்கு முன்னாலேயே நான் வந்து சில கதைகளை எழுபத்தி ஒன்பதுல அந்த கதை முதன் முதலாக வெளியாயிற்று. ஆனால் அதற்கு முன்னாலேயே நான் வந்து கதைகள் எழுத தொடங்கி விட்டேன். ரொம்ப சின்ன வயதுல இருந்தே நான் வந்து நான் சொன்ன மாதிரி என்னுடைய தாய் வந்து தலைமை ஆசிரியர் இருந்தனால நிறைய புது புது டைரி எல்லாம் வரும் உங்களுக்கு.
ம். <laughs>
அதை எடுத்துக்கொண்டு நான் எட்டு வயசுலயே புதுசா ஒரு பென்சில் எடுத்துட்டு கதை எழுத போறேன்னு ஒதுங்கிடுவேன். அப்ப அப்பல இருந்தே ஏதாவது கிறுக்க ஆரம்பிச்சிருவேன். ஆனா முறைப்படி எழுத ஆரம்பித்தது நான் வந்து பணி பணியில சேர்ந்த பிறகுதான் நான் எழுத ஆரம்பித்தேன். கதை அப்படிங்கிற ஒரு வடிவம் எனக்கு வசப்பட்டது. எழுத ஆரம்பித்து நான் வந்து கதைகள்லாம் அனுப்பினேன். ஆனால் அவை பிரசுரமாகவில்லை, திரும்பி திரும்பி வந்து கொண்டிருந்தன. அப்பொழுது கல்கி பத்திரிகையில வந்து இது ஒரு அறிவிப்பு பார்த்தேன், அமரர் கல்கி நினைவு சிறுகதை போட்டி அப்படின்னு சொல்லி.
ம்.
அதுல வந்து அறிமுக எழுத்தாளர் அறிமுக எழுத்தாளருக்கு வந்து முன்னுரிமை அப்படின்னு போட்டிருந்தாங்க. நான் அதெல்லாம் பெ-, பெருசா நினைச்சுக்கல. ஏதோ ஒரு கதை வந்தது, அதை நான் வந்து எழுதி அனுப்பினேன். அது வந்து பிரசுரமாகுமோ என்றோ அல்லது அது பரிசு பெறும் என்றோ நான் கனவிலும் நினைக்கவில்லை. அது வந்து அந்த அது பரிசு கிடைத்த நேரம் நான் வேறொரு ஊரிலே, மதுரையிலே இல்லாமல் வேறொரு ஊரிலே எனக்கு வேறொரு பயிற்சிக்காக என்னை அனுப்பியிருந்தார்கள்.
ம்.
அப்பொழுது என்னுடைய தாய் அனுப்பிய தந்தியிலே இருந்துதான் எனக்கு அந்த பரிசு கிடைத்தது அப்படிங்கிற ஒரு விஷயமே எனக்கு தெரியும். ஆனால் பரிசு கிடைத்தாலும் எனக்கு வந்து ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், அது வந்து எனக்கு ஒரு குற்ற உணர்வு. காரணம் என்ன என்று சொன்னால், அந்த பெண்ணினுடைய சோகத்தை எனக்கு பரிசாக்கி கொண்டு விட்டேனோ. ஆனா அவளுடைய சோகத்தை நான் வச்சேன்.
ம்.
ஒரு பெண் வந்து நோய்வாய்ப்பட்டு இறந்து போகிறாள்.
அந்த கதை அப்படி. ஆமா.
மிகப்பெரிய ஒரு நோய்க்கு ஆட்பட்டு அவள் இறந்து போகிறாள். அவளுடைய கணவன் வீட்டார் அவளை கவனிக்கவே இல்லை. அவளை தாய் வீட்டுல தள்ளி விட்டுறாங்க. அவள் வேலை பார்த்து கொண்டிருக்கிறாள். வீட்டுக்கு வந்த பிறகு யாருமே வந்து பார்க்கல, கணவனோ கணவன் வீட்டாரோ யாரும் வந்து பார்க்கவில்லை. அவள் இறந்து போகிறாள். இறந்து போன பிறகு அந்த கணவன் அந்த அவளுடைய தாய் தந்தைக்கு கூட ஆறுதல் சொல்லாமல் அவளுடைய மரணச் சான்றிதழை வாங்குவதற்காக, அவளுடைய டெத் சர்டிபிகேட்டை வாங்குவதற்காக, நீங்கள் கூட வாசித்திருக்கிறீர்கள் அந்த கதையை, அதற்காக வருகிறான் அவன்.
ஆமா. ம். ஆமா.
அது வந்து அந்த சம்பவம் நடந்தது எப்படி என்று சொன்னால், எங்களுக்கு வந்து ஓரளவு தெரிந்த ஒரு குடும்பத்திலே அந்த விஷயம் உண்மையாகவே நடந்தது. என்னுடைய தாய் அந்த வீட்டுக்கு போய் துக்கம் கேட்பதற்காக போனவர்கள் என்னிடத்திலே வந்து அந்த கதை அந்த கதை அந்த விஷயத்தை சொன்னார்கள். சொன்ன உடனே அது என்ன ஒரு ஆறு மாதம் என்னுடைய மனதை பிழிந்து எடுத்தது. இப்படி கூட நடக்குமா, இப்படி கூட நடக்குமா என்று என்னை பிழிந்து எடுத்தது. அதை வந்து என்னுடைய இயல்பு அதை கதையாக்குவது அப்படிங்கிறது.